ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமான எபிசோடு அப்படின்னு தான் சொல்லணும். பெருசாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முத்து மீனாவும் மலேசியாலேருந்து வந்த அந்த பெரியவங்களுக்கு இப்போது விருந்தெல்லாம் வச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அவங்கள்ட்ட தப்பிக்கிறதுக்காக தான் அந்த ரோகிணி வந்து பல் வலிக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக முயற்சி பண்ணாங்க. கூடவே இப்போ ஸ்ருதியும் வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போது முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது எனக்கு என்னமோ அந்த ரோகிணி பண்ணுறதை பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த பார்லரம்மா மலேசியாலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏதோ பெருசாக ஏமாற்றிட்டுருக்கு, சீக்கிரமாக அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறார். அதுக்கு மீனாவும் ஆமாங்க, காலையில் கூட அவங்க தான் எங்கள் கிச்சனுக்கு வந்து தேங்காய் எடுத்து ஒரு அணில் மாதிரி கொறிச்சிட்டு போனாங்க, இப்போ பல் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னமோ சந்தேகமாக இருக்குது, நம்ப முடியல அப்படின்னு மாதிரி இப்போது மீனாவும் சொன்னாங்க. இருந்தாலும் ஸ்ருதி போயிருக்காங்க, என்ன ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ மலேசியா வந்தாங்க இல்லையா, அந்த பெரியவங்க வந்து சாப்பிட்டுட்டு எல்லாரையும் வாழ்த்துட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து இப்போது கிளம்புறாங்க. அப்போ தான் மனோஜும் வந்து வராரு. இவங்களை மனோஜை பார்த்ததும் ஸோ இவர் தான் மலேசியா மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்க விஜயாவுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. அப்போது மனோஜ் ரோகிணி எங்கே அப்படின்னு கேட்க, ரோகிணி ஹாஸ்பிட்டல் போயிருக்கா அப்படின்னு விஜயா சொல்ல அப்படியே மனோஜ் ஷாக் ஆகுது. என்னம்மா ஆச்சு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்கிட்ட கூட சொல்லாமல் ஏன் போனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ரவி வந்து ஸ்ருதி கூட போயிருக்காடா அப்படின்னு சொல்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் அந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா எங்கே நான் மாட்டிப்போம் அப்படின்ற பயத்தில் ஸ்ருதியை வந்து அங்கே அனுப்புறதுலேயே குறியாக இருந்தாங்க. ஆனால் ஸ்ருதி வந்து இல்லை நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடவே தான் இருந்தாங்க. ஒரு பக்கம் ரோகிணி பார்த்தீங்கன்னா எங்கே டாக்டர் வந்து செக் பண்ணால் நம்ம மாட்டிப்போமோ அப்படின்ற பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது டாக்டர் வந்து உங்கள் பல்லில் வந்து ஒரு சொத்த பல் இருக்குது, அதை அப்படியே விட்டால் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகிடும், அதை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்ல ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுக்க சொல்லிடுறாங்க. ரோகிணியை தப்பிக்க முயற்சி பண்ணாலும் ஸ்ருதி ரோகிணியை பிடிச்சி வச்சு இப்போ அந்த பல்லை வந்து பிடுங்கி விட்டுட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் செம காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்ருதிக்கும் இவங்களாம் சந்தேகம் இருக்குது அப்படின்றதால சரி பிடுங்கி விடுவோம் அப்படின்ற மாதிரி பிடுங்கி விட்டாங்க தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இப்போ ரோகிணியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது ஸ்ருதி வந்து எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது விஜயா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்ல, உங்கள் ஊருக்காரங்கிட்ட பேசிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து செமையாக கலாய்ச்சி விட்டார். அதுக்கு தானே அவங்க இங்கேருந்து கிளம்பி போனாங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அப்போது முத்து மீனா கிட்ட ரோகிணி பற்றின உண்மை வந்து சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ரவி பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் அவங்க பாஸோட ஏதோ மீட்டிங்கில் இருக்கார். அப்போது ஸ்ருதி வந்து திரும்ப திரும்ப ரவிக்கு வந்து கால் பண்ணா, ஆனால் ரவி வந்து ஃபோன் எடுக்கலை. இதனால் ஸ்ருதி ரொம்ப கோவப்படுறாங்க.
கடைசியாக இப்போது முத்தோட ஷெட்டில் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருக்காரு. அங்கே முத்தோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து எனக்கு துபாயில் வேலை கிடச்சிருக்கு, ஸோ அதனால் நான் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ட்ரீட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போது முத்து வந்து குடிக்கிறதுக்கு கூப்பிட்றாரு. உடனே முத்துவும் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நான் லைட்டாக குடிச்சிக்குவா அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கேட்குறாரு. ஆனால் மீனா அதுக்கு மறுத்துடுறாங்க. முத்து வந்து ரொம்ப அழகாக அதை ஃபோனில் சமாளிச்சிருந்தார். கண்டிப்பாக குடிக்க மாட்டார்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. இந்த ரோகிணி பொய் சொல்கிறாங்க, அவங்க மலேசியா இல்லை அப்படின்றதும் இவங்க பற்றின ரகசியங்கள் எல்லாம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.